தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, india கூட்டணியை டெல்லியிலே ஆட்சியில் அமர்த்த உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இல்லை ரவீந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த பகுதியிலே சின்ன வாய்க்கால் முகத்துவாரம் தூர்வாரும் பணி வலைப்பின்னல் கூடம் 36 கோடி ரூபாயில் நடைபெற்று வருகிறது. மேலும் 32 கோடியில் முடசரோடை வெள்ளாறு முகத்துவாரம் தூர்வாரும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வரின் கருணையால் இந்த மகத்தான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கனிமொழி அவர்களும் பரிந்துரைத்து, இல்லை ரவீந்திரன் அவர்கள் முன்முயற்சி எடுத்து, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்களின் பரிந்துரையில் இந்த பணிகள் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் இது போன்ற ஏராளமான பணிகளை இங்கே வெற்றிகரமாக நடத்துவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த ஆவலோடு இருக்கிறார். இந்த அரசு, பாஜக அரசு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் விரோதமான அரசு. மீனவ பெருங்குடி மக்களுக்கும் நெருக்கடி தரக்கூடிய வகையிலே ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டம் மீனவர்கள் லைசன்ஸ் வாங்கினால்தான் மீன் பிடிக்க முடியும் என்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திய போது நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் உடனடியாக அந்த அமைச்சரை சந்தித்து மனு கொடுத்தது மட்டுமில்லாமல் அவரோடு நீண்ட நேரம் வாதாடி அந்த திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அதிலிருந்து மீனவர் சமுதாயத்தை விலக்கு கோரியிருக்கிறோம். அதில் சாதித்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு இப்படி விளிம்பு நிலை மக்களுக்கான குரலை எழுப்புகிற ஒரு இயக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து பாராட்டி வருகிறது. ஆகவேதான் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இரட்டை குழல் துப்பாக்கியை போல இன்றைக்கு சமூக நீதிக்காக குரல் கொடுத்து வருகிறது. india கூட்டணியில் அங்கம் பெற்று வருகிறோம். rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் பாஜக அரசை அப்புறப்படுத்த முடியும். அதற்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் MRK அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், மீனவ பெருங்குடி மக்களின் சின்னம், மீனவ பெருங்குடி மக்களின் பாதுகாப்பு சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஏழை எளிய மக்களின் சின்னம்.
பானை சின்னம், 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 பானை சின்னம்.